பின்னணி இசையமைப்பாளர் சிவா. இவரை வந்து சிவா அப்படின்னு சொன்னா பலருக்கும் தெரியாது. Love Today Shiva அப்படின்னு சொன்னா மட்டும்தான் பலருக்கும் தெரியும். இவர் இசையமைச்ச முதல் திரைப்படம் Love Today.
என்ன அழகு எத்தனை அழகு கோடி மலர் கொட்டி
இந்த படத்துக்கு எப்படி இவருக்கு வாய்ப்பு கிடைச்சு அப்படிங்கிறத வந்து அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இவர் இசையமைச்ச இந்த படத்துல வந்து ஒரு அழகான பாடல்.
மாணிக்கத்தேரே உனை மலர் கொண்டு பூசித்தே.
இந்த பாடலுக்கு இவருக்கு எப்படி வாய்ப்பு கிடைச்சு அப்படிங்கிறத தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து இவர் ஆல்பம் சாங் வந்து கிரியேட் பண்ணியிருந்திருக்காரு. அதாவது வந்து மலேசியா சிங்கப்பூர்ல இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்காக இதுல வந்து ப்ரொமோட் பண்றதுக்கு யாராவது ஒருத்தரை வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது ஆர்பி சௌத்ரியை போய் நம்ம வந்து ப்ரொபோஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அங்க போயிருந்திருக்காங்க. அப்படி போன இடத்துல வந்து அங்க கேட்டிருக்காங்க, என்ன மியூசிக் என்ன ஆல்பம் அதை வந்து இதெல்லாம் காட்டுங்க, அந்த கேசட் இருந்தா எடுத்துட்டு வாங்கன்னு. உடனே இவர் கார்ல இருந்து எடுத்து கொண்டு போய் கொடுத்துருந்திருக்காரு. அந்த கேசட்டை வந்து ஆர்பி சௌத்ரி அவர்கள் போட்டு கேட்டிருக்காரு. பாடல் நல்லா இருந்திருக்கு. அந்த பாட்டவே ரிப்பீட் பண்ணி திரும்ப திரும்ப வந்து அவங்க கேட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்துல உள்ள இருந்து ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் வேற யாரும் இல்ல, லிவிங்ஸ்டன். அந்த நேரத்துல வந்து சுந்தர புருஷன் அப்படிங்கிற ஒரு படத்துக்கு வந்து அங்க ரெக்கார்டிங் நடந்துட்டு இருந்திருக்கு. அப்பதான் வந்து அவர் கேட்டிருக்காரு, இது என்ன படத்துல வர பாட்டு அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்ல இது படத்துல வர்றது இல்ல, இது வந்து ஒரு ஆல்பம் சாங்கு அப்படின்னு சொல்லி ஆர்பி சௌத்ரி அவர்கள் வந்து சொல்லியிருந்திருக்காரு. இல்ல இந்த பாட்டு வந்து ஒரு பட ரேஞ்சுக்கு இருக்கு, நல்ல மியூசிக் டைரக்டரா இருக்காரு, யார் அவரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்பதான் வந்து சிவாவை காமிச்சிருக்காரு, இவர் தான் வந்து இந்த ஆல்பம் போட்டவர் அப்படின்னு சொன்னதுமே லிவிங்ஸ்டன் அப்படியே சொன்னாரா, நீ பின்னாடி வந்து நல்ல பெரிய ஒரு இசையமைப்பாளராக வருவ அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஆர்பி சௌத்ரி கூட இயக்குநர்கள் பாலசேகரன், செந்தில்குமார் மற்றும் இன்னும் 2 பேர் வந்து கூட இருந்திருக்காங்க. அவங்களும் இந்த பாட்டை கேட்டுட்டு இந்த பாட்டு எல்லாமே நல்லா தான் இருக்கு, ஏதோ வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ளே பேசியிருக்காங்க. அடுத்த செகண்ட் ஆர்பி சௌத்ரி அவர்கள் வந்து சிவாவை பார்த்து கேட்டாராம், சினிமாவுல மியூசிக் போடுறதுக்கு ஆர்வம் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்படி ஒரு வாய்ப்பை வந்து அவர் மிஸ் பண்ணுவாரா? அவருக்கே வந்து தூக்கி வாரி போட்டிருக்கு. என்ன நம்ம கிட்ட ஒரு ஆல்பத்துக்காக இவங்க கிட்ட நம்ம வந்தோம்னா கடைசியில நமக்கு வந்து மியூசிக் டைரக்டர் வாய்ப்பே கொடுக்குறேன்றாங்களே, எப்படி அதை அவராலே நம்ப முடியல. அந்த அளவுக்கு வந்து அவருக்கு மகிழ்ச்சியா இருந்திருக்கு. சரிங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்பதான் ஆர்பி சௌத்ரி அவர்கள் சொல்லியிருக்காரு, நாங்க ஒரு 4 படங்கள் வந்து சின்ன பட்ஜெட்ல எடுக்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கோம், அதுல ஏதாவது ஒரு படத்துக்கு உனக்கு வாய்ப்பு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த இடத்துல இருந்த பாலசேகரன், அதாவது இயக்குனர் பாலசேகரன் அவர்கிட்ட வந்து நீங்க வந்து ஸ்கிரிப்டை வந்து இவர்கிட்ட சொல்லிருங்க, என்னென்ன சுச்சுவேஷன் வருது அப்படிங்கிறத, அது வந்து இவர் வந்து மியூசிக் பண்ணட்டும், ரெண்டாவது என்னன்னு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டு போயிருக்காரு. 2 நாளைக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா வந்து இவங்களே வந்து ஒரு டியூன், அதாவது வந்து ஒரு சுச்சுவேஷனை சொல்லி அந்த இதுக்கு வந்து டியூன் வந்து போட்டு வச்சிருந்திருக்காரு. அந்த டியூனுக்கு வந்து இவருமே வந்து டம்மியா வந்து லிரிக்ஸுமே எழுதி வச்சிருந்திருக்காரு. அப்புறமா ஆர்பி சௌத்ரி அவர்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி, இந்த லிரிக்ஸ் வந்து போட்டு வச்சிருக்கேன், நீங்க வந்து இந்த டியூனை கேட்டு பாருங்க, இது நல்லா இருந்துச்சுன்னா அதை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பாலசேகரனுமே கூட இருந்திருக்காரு. சரி அது என்ன டியூன் போடுங்க அப்படின்னு அப்பதான் வந்து இந்த பாட்டு போட்டிருக்காங்க. அதாவது என்ன அழகு எத்தனை அழகு கோடி மலர் கொட்டி அழகு அப்படிங்கிற பாட்டுக்கு இவர் வந்து டம்மியா ஒரு லிரிக்ஸ் போட்டிருந்திருக்காரு. அவர் என்ன லிரிக்ஸ் போட்டிருக்காரு அப்படிங்கிறத நான் சொல்றேன். அதை முடிஞ்சா அந்த வார்த்தையோட சேர்த்து நீங்க பாடி பாருங்க. சந்தனத்தில் செதுக்கிய சிலையா, சிரிப்பென்ன சிம்பனி இசையா அப்படின்னு சொல்லி அந்த டம்மியா வந்து லிரிக்ஸ் போட்டிருக்காரு.